தமிழக காவேரி கரையோர பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவேரி ஆற்றில் நீர்வரத்து மூவாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. தமிழக எல்லை பகுதியான பிலிகுண்டுலுவில் மழையின் காரணமாக நீர்வரத்து அளவு அதிகரிப்பதும் குறைவதுமாக இருந்து வருகிறது. நேற்று காலை நேரத்தில் நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரம் கனஅடியாக இருந்த நிலையில் படிப்படியாக அதிகரித்து நேற்று இரவு எட்டு மணி நிலவரப்படி வினாடிக்கு மூவாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து தற்போதைய நிலவரப்படி மூவாயிரம் கன அடியாக நீடித்து வருகிறது. இந்த நீர்வரத்து ஒகேனக்கல், அஞ்செட்டி, நாட்றம்பாளையம், ஒசூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மலை குன்றுகளில் பெய்த மழையின் காரணமாகவும் காவேரி கரையோர எல்லை பகுதியில் பெய்த மழையின் காரணமாகவும் அதிகரித்துள்ளது. இதை இந்த நீர்வரத்தானது பெய்யும் மழையை பொறுத்தே அதிகரிக்கவோ அல்லது குறையவோ வாய்ப்பு உள்ளது.